ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய பதினோராவது மாதமானது, அதாவது நவம்பர் மாதம் பிறக்க போகுது. இந்த பிறக்க இருக்கக்கூடிய புதிய மாதத்தில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் ஏராளமான மாற்றங்களை வந்து கொடுத்துட்டாங்க. அதை நம்ம எல்லாம் சந்திச்சாச்சு. இனி நவம்பர் மாதத்தில் கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து என்னென்ன பலன்களை எல்லாம் ரிஷபராசினியர்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் மாதம் பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில தினங்கள் இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் இருக்க போகிறாரு. அவர் பார்த்திங்கன்னா நவம்பர் பதினோராம் தேதி வரைக்குமே அப்படி தான் இருக்க போகிறாரு. நவம்பர் பதினொன்றாம் தேதி தான் வக்ர கதியை வந்து அடையிறாரு. பொதுவாக ஒரு சில ராசிகள் குரு பகவான் உச்சம் அடைந்தாலே நல்ல பலன்களை தான் வந்து பெறுவாங்க. அதுலேயும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சத்தில் இருந்து வக்ரமாகறாங்க அப்படிங்கும் பொழுது இன்னும் நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிற வரைக்கும் வந்து நல்ல மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் சூரியன் சுக்கிரன் எல்லாம் இணைந்து மூல திரிகோண வீட்டில் வந்து இருக்க போகிறாங்க. இந்த நவம்பர் மாதத்தில் எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. சூரியன் நீச்சம் அடைந்தாலுமே கூட நீச்சபங்க ராஜ யோகம் வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் புதன் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தையும் வந்து கொடுக்குறாங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு வந்து போக போகிறாரு. ஸோ அந்த வீட்டில் தான் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய பயிற்சியும் வந்து இருக்குது. ஸோ ஏற்கனவே அங்கே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. அது தவிர குருவினுடைய பார்வையும் வந்து அந்த இடத்துல வந்து கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான கிரகங்களுடைய யோகங்களும் வந்து இருக்க போகுது. சூரியனும் செவ்வாயும் கூட அந்த இடத்துல தான் இணைந்து இருக்க போகிறாங்க. இதனால் அரசு அரசியல் சம்மந்தப்பட்டவங்களாம் மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து பார்க்க முடியும். இந்த நவம்பர் மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு கிரக நிலைகளில் நல்ல ஒரு யோகத்தோடு வந்து பிறப்பாங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டக்கார குழந்தைகளாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் எல்லா ராசிகளுக்குமே தாக்கத்தை வந்து கொடுப்பாங்க. இருந்தாலும் இப்போ நம்ம ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ரிஷப ராசியோ அல்லது ரிஷப லக்கணத்துக்கோ உரியவங்க இந்த ராசிக்காரங்களுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. ஏன்னா இந்த நேரத்தில் சுக்கிரன் ஆறாவது வீட்டில் ஆட்சி பலத்தோடு வந்து இருக்கிறாரு. பொதுவாக ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலுமே கூட யோக பலன்களை தான் கொடுக்கும்.
அதனால் உங்களுக்கும் வந்து நல்ல பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. அதாவது உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாவது வீட்டில் லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு வந்து ஆட்சி பலத்தில் வந்து இருக்கிறாரு. ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத அற்புதமான பல்வேறு விதமான மாற்றங்கள் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது புகழ் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளோட ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பிரச்சனைகள், அதுவும் குறிப்பாக நிறைய கடன் பிரச்சனையால் நீங்கள் வந்து சிக்கி தவிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கடன் ஆனது இனி வரக்கூடிய நாட்களில் குறையுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து உதாரணமே இந்த நவம்பர் மாதம் தான். நவம்பர் மாதத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் சுமை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். கடந்த காலங்களில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் தடைகளாக வந்து நினச்சிட்டு இருந்தீங்களோ, பார்த்துட்டு இருந்தீங்களோ, இழுபறியாக என்னென்ன காரியங்கள் இருந்துச்சோ அது எல்லாமே இப்போ வந்து சூப்பராக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களுடைய புகழ், பெயர் எல்லாமே வந்து நல்ல ஒரு நிலைக்கு வந்து போக போகுது. உங்களுடைய பெயருக்கு எந்த விதமான களங்கமும் ஏற்படாது. ஒருவேளை முன்னாடி காலத்தில் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம், உங்களுடைய பேர் கெட்டு போயிருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே மறைஞ்சி உங்களுடைய புகழ் அதிகரிக்கும். பெயர் புகழ் மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் இழந்த பணம் கூட இப்போ நீங்கள் மீட்டெடுப்பீங்க. நீங்கள் இழந்திருக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய நேரம். குறிப்பாக மருத்துவ செலவுகளானது குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். மருத்துவ செலவுகள் குறைய ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளானது ஏற்பட்டுடும். ஏன்னா இவ்வளோ காலமாக நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய செலவே பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவாக தான் இருக்குது. அந்த நிலையில் இப்போ உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக தாயாருடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுடைய அம்மாவுக்கு அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கு, நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு செலவு செய்யவே சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இப்போ அவங்களுடைய ஆரோக்கியமும் நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் உங்களுக்கு செலவுகள் கண்டிப்பாக வந்து குறையும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் கூட இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய மனசில் நிறைய குழப்பமான சூழ்நிலைகளானது இருந்துட்டு இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே ஒரு குழப்பம், அந்த நிலை எல்லாமே இப்போ மாறப்போகுது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிகளோடு வந்து முடிய போகுது. ஏன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ ஆறாவது இடத்துல இருக்கிறதுனால உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். புதுசாக உத்தியோகம் தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வேலையும் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கும் நல்ல செய்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலருக்கும் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு கனவாகவே வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த கனவு இப்போ நீங்கள் நிறைவேற்ற போகிறீங்க. அதுக்கு அடித்தளமானது இந்த நவம்பர் மாதத்தில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. நிலம், வீடு இதெல்லாம் வாங்குறது, இது மாதிரியான சொத்துக்களுடைய சேர்க்கை உங்களுக்கெல்லாம் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்துல இருந்தும் உங்களுக்கு நிச்சயமாக கடன் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் எங்கேயும் பணத்தை கொடுத்துருக்கீங்க, அது சிக்கிட்டு இருக்குது அப்படின்னா கூட இப்போ அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். எந்த விதமான வழக்குகளாக இருந்தாலுமே கூட உங்கள் பேரில் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக தான் பலன்கள் வந்து வரும். தீர்ப்பும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். சொல்லப்போனால் நிம்மதி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனிமேட்டுக்கு பணவரவு நல்லாவே இருக்கும்.
திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களாம் இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள். திருமண தடையெல்லாம் வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஏன்னா குரு வந்து அதிசார பயிற்சி வந்து எடுத்திருக்காரு. ஸோ உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குருவால் உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையானது அமையலாம். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் வந்து விலக ஆரம்பித்து உங்கள் இருவருக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஸோ சொல்லப்போனால் இந்த டைமில் தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு புதுசாக ஒரு தெம்பானது கிடைக்கும். உங்களுடைய மனசுக்கு ஒரு தெம்பு கிடைச்சி உற்சாகமான ஒரு பலம் கிடைக்கும். சிறப்பாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. இது வரைக்கும் வேலை வேலை கடன் பிரச்சனை அப்படின்னு ஓடி ஓடிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நிம்மதியான ஓய்வு அப்படின்றது இல்லாமலே போயிருக்கும். ஆனால் இனி நவம்பருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிம்மதியான ஓய்வு கிடைக்கும். முதலீட்லேயும் நீங்கள் நல்ல லாபத்தை தான் பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் வேறு எதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க உங்களுடைய அமௌண்ட் அப்படின்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு நல்ல அமௌண்ட் வந்து வர ஆரம்பிச்சிடும். மேலும் இந்த நேரத்தில் எப்போதுமே குழந்தைகளுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பங்கு நீங்கள் செலவு செய்துட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அந்த குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்காக நீங்கள் பணம் வாங்குறது, கடன் வாங்குறது இதெல்லாம் வந்து செய்வீங்க. ஸோ இருந்தாலும் என்னதான் நீங்கள் விஷயங்களை அவங்களுக்காக செய்கிற மாதிரி இருந்தாலும் பணம் சார்ந்த விஷயங்கள் வருது அப்படிங்கும் பொழுது, கடன் பிரச்சனைகள் வருது அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத பாதிப்புகள் எல்லாமே இதனால தான் உங்களுக்கு வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இருங்க. கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனை முடிக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்தடுத்து நீங்கள் கடன் வாங்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களால் எதுவுமே சமாளிக்க முடியாமல் போயிடும். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பல்வகையில் மாற்றங்களானது ஏற்பட போகுது. அதாவது நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ நீங்கள் நினச்சபடியே வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் நல்ல ஆட்சி பலத்தோடு வந்து இருக்கிறாரு. ஏன்னா சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா ராசியில தான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. ஸோ துலா ராசிக்கு சுக்கிரன் வந்து நல்ல ஆட்சி பலத்தோடு இருந்தாலுமே கூட உங்களுடைய ராசிக்குமே நல்ல மாற்றங்களை தான் கொடுக்க இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாவே சுக்கிரன் வந்து ஒரு நல்ல கிரகம். அதாவது குருவுக்கு அடுத்து ஒரு சுப கிரகம் அப்படின்னா அது சுக்கிரனை தான் வந்து சொல்லுவாங்க. இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. கலை மற்றும் செல்வம், ஆடம்பரமான வாழ்க்கை, இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது சுக்கிர பகவான் தான். அவர் இப்போ ஒரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கும் நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தேவையான நேரத்தில் தேவைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கைக்கு பணம் வந்துடும். மேலும் ரிஷபராசி நேயர்களுடைய அதிர்ஷ்டகரமான கல்லாக ரத்தின கல்லும் மற்றும் வைரமும் தான் இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எது வந்து பிடித்தமானதாக இருக்கோ கண்டிப்பாக அது எப்போதுமே உங்களுடைய கூடயே இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து மோதிரம் போடக்கூடியவங்களாக இருந்ததுன்னா மோதிரத்தில் வந்து அது மாதிரி கல் வச்சு போட்டுக்கோங்க. நெக்லஸ் போடக்கூடியவங்க இது மாதிரி ஏதாவது ஒரு அணிகலன்களாக நீங்கள் அந்த கல்களை வந்து உங்கள் கூடயே வந்து வச்சுக்கும் பொழுது அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிறையவே வந்து கிடைக்கும். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண்கள் என்ன அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த எண்களை நீங்கள் மோஸ்ட்டாக எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனாலேயும் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். அதில் ரிஷபராசிக்காரங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான எண்ணாக ரெண்டு மற்றும் ஆறு தான் இருக்குது. அதாவது இது மாதிரியான எண்களை நீங்கள் அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுறது, இல்லைன்னா உங்களுக்கு கூட்டு எண்களாக வரும் பொழுதும் இந்த மாதிரி ஆறு ரெண்டு இந்த மாதிரி வர மாதிரியான எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அதாவது உதாரணத்துக்கு பதினஞ்சு அப்படிங்கும் பொழுது அஞ்சையும் ஒன்றையும் கூட்டினா நமக்கு ஆறு கிடைக்கும். அதே போல் இருபத்தி நாலு, நாலு இரண்டையும் கூட்டினா ஆறு கிடைக்கிது இல்லையா? ஸோ இந்த மாதிரி கூட்டு எண் வந்து ஆறு இருக்கிற மாதிரியான நம்பர்ஸும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரியான எண்களை நீங்கள் அதிகமாக உங்களுடைய வாழ்க்கையோடு நீங்கள் ஒன்றிணைத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது கிடைக்கும். மேலும் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதி, கலை இது போன்ற துறைகளை அதிகமாக சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். உதாரணத்துக்கு வங்கி, வணிகம், இசை, கலை சார்ந்த துறைகளில் தான் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பார்ப்பீங்க. ஸோ கடினமான உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாராலையுமே உங்களால் சொந்த தொழிலில் சாதிக்க முடியும். ஸோ அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் என்ன அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவில் நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய நிறைய விஷயங்களில் உங்களுக்கு எது வந்து பிடித்தமானதாக இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை வந்து பார்த்தீங்க இல்லையா? அதே போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.